9/6/2025 வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த நாள். முருகப்பெருமான் அவதரித்த கதையை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சிவபெருமானோட பெருமையை உணராத பிரம்மதேவர் மற்றும் இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாரும் தட்சனுக்கு பயந்து அவன் நடத்திய யாகத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதனால அவங்க எல்லாருக்கும் துன்பம் வந்தது. உங்கள் அம்சம் பொருந்திய சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் எங்களுக்கு அழிவு வரக்கூடாதுன்னு சிவபெருமான்கிட்ட வரம் வச்சிருந்த சூரபத்மன் மற்றும் அவனோட சகோதரர்களால அந்த துன்பம் தேவர்களுக்கு வந்து சேர்ந்துச்சு. சூரபத்மனால் தேவர்கள் அனைவரும் வெற்றி கொள்ளப்பட்டாங்க. தாங்கள் ஏவிய பணிகளை செய்ய பல பணியாளர்கள் தேவலோக வாழ்வு என்று இன்ப களிப்பில் மிதந்து வந்தவங்க எல்லாரும் இப்ப சூரபத்மனுக்கு ஏவல் புரியும்படி ஆனது. இந்த துன்பத்திலிருந்து பிரம்மதேவரும் கூட தப்பவில்லை. பல ஆண்டு காலமா சூரபத்மன் மற்றும் அவனோட சகோதரர்களால துன்பம் அனுபவிச்சுட்டு வந்த தேவர்கள் சிவபெருமானை பார்க்க போனாங்க. அவரை சந்திக்க நந்தி எம்பெருமானிடம் அனுமதி கேட்டு கைலையின் கதவு அருகே காத்திருந்தனர். எதற்கும் பலனில்லாமல் போயிடுச்சு. செய்த பாவங்கள் எல்லாம் அவங்கள துரத்திட்டு வந்தது. இறுதியாக சிவபெருமானை தரிசித்து தங்கள் துயரங்களை போக்கும்படி கூறி மன்றாடுவது எப்படின்னு விஷ்ணுவிடம் தேவர்கள் எல்லாரும் போய் கேட்டாங்க. அதற்கு விஷ்ணு பகவான் சிவபெருமானின் அம்சத்தில் உருவாகும் குமாரனால் தான் சூரபத்மனுக்கு அழிவு வரும். இமயனிடம் வளர்ந்து வரும் பார்வதியின் மீது சிவபெருமானுக்கு மையல் வரும் வகையில் மன்மதனை கொண்டு காமபானம் தொடுக்கச் சொல்லுங்கள் என சொன்னார். அதன்படி பிரம்மதேவரும் மன்மதனை அழைத்து சிவபெருமான் மீது மன்மத அம்பு தொடுக்கும்படி கூறினார். நெருப்பே வடிவான ஈசனின் கோபத்தை பற்றி தெரிந்ததால பயந்து போன மன்மதன் எவ்வளவோ மறுத்தும் பிரம்மதேவர் விடவே இல்லை. இறுதியில் என் சாபத்திற்கு ஆளாவாய் என்ற பிரம்மதேவரின் மிரட்டலுக்கு அடிபணிந்தான் மன்மதன். நந்தி தேவரிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்ற மன்மதன் யோக நிலையிலிருந்த சிவபெருமான் மீது காமபானத்தை தொடுத்தான். அந்த அம்பு அவரை தொடும் முன்பாகவே அனைத்தும் அறிந்த ஈசன் தன் நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார். தேவர்கள் அனைவரும் பயத்தில் நடுங்கி போனார்கள். அவர்கள் ஈசனின் முன் போய் அவரை துதித்து பாடத் தொடங்கினர். சாந்த நிலைக்கு வந்த ஈசன் இமயமலை சென்று பார்வதியை மணமுடித்து கைலாயம் திரும்பினார். தேவர்கள் அனைவரும், சர்வேஸ்வரா, இந்த உலகில் தங்களுக்கு சமமானவர் எவருமே இல்லை. ஆயினும் சூரபத்ம அசுரர்களை அழிக்கும் வகையில் உங்களுக்கு நிகரான மைந்தனை தாங்கள் தந்தருள வேண்டும்னு வேண்டுனாங்க. தேவர்களுக்கு மேலும் துன்பம் அளிக்க விரும்பாத சிவபெருமான் தனது பழமையான 6 திருமுகங்களையும் கொண்டார். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் என்னும் அந்த 6 முகத்தில் இருந்தும் 6 தீப்பொறிகள் தோன்றின.
சூரியனை காட்டிலும் பன்மடங்கு ஒளி பொருந்திய தீப்பொறிகள் கொண்டு வந்த சத்தமும் வெப்பமும் அம்பிகை தேவர்கள் அனைவரையும் நடுங்கச் செய்தது. பின்னர் அந்த 6 தீப்பொறிகளையும் கங்கையில் விடும்படி அக்னி மற்றும் வாயு தேவர்களுக்கு சிவபெருமான் உத்தரவிட்டார். அவர்கள் அதனை கங்கையில் சேர்த்தனர். கங்கை அந்த 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்த்தது. அங்கு 6 தீப்பொறிகளும் 6 அழகிய திருவுருவம் கொண்ட குழந்தைகளாக மாறின. அந்த குழந்தைகளை 6 தாமரை மலர்கள் தாங்கின. ஆறுமுகப் பெருமான் அவதரித்த இந்நாள் வைகாசி விசாக நன்னாள். விண்ணை முட்டும் அளவுக்கு முழக்கம். வானவர்களுக்கும் வையகத்தில் அனைவருக்கும் வாழ்வளிக்க வந்து விட்டான் ஆறுமுகப் பெருமான் என்று எங்கும் ஒரே முழக்கம். அந்த 6 குழந்தைகளும் 6 கார்த்திகை பெண்களின் பராமரிப்பில் வளர்க்கப்பட்டன. சிவபெருமான் அம்பிகையுடன் சரவண பொய்கைக்கு வந்து சேர்ந்தார். அங்கு அம்பிகை 6 குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக்கி தன் கையில் அள்ளி ஞானப்பால் பருக கொடுத்தார். அன்னையின் கையில் தவழ்ந்து ஞானப்பால் குடித்து தாகம் தணிந்ததும் ஆறுமுக கடவுள் சிரித்த அழகு வர்ணிப்புக்குள் அடங்காதது. தேவர்களுக்கு அந்த அழகு சிரிப்பில் சூரபத்மனின் அழிவு கண்கூடாக தெரிந்தது. முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தேவி வேல் கொடுத்தார். முருகப்பெருமான் சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களுடன் போர் புரிந்து அவனது சகோதரர்களை அழித்தார். சூரபத்மனை ஆட்கொண்டு சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினார். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வர வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. முருகப்பெருமானோட இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஓம் முருகான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.